மார்ச் ஆறாம் தேதி வர இருக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி,
இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவான் பயிற்சி ஆயிட்ட மாதிரி, கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆயிட்ட மாதிரி இயற்றப்பட்டது. அதையே தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நவகிரக ஸ்தலங்கள்ல ஃபாலோ பண்றாங்க. முக்கியமா திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வர் கோயில்ல வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்றாங்க. ஜாதகம் எழுதுறதுக்கு கேட்பாங்க பாத்தீங்களா? அப்ப பெற்றோர்கள் கேட்பாங்க, மேடம் எங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் எழுதி கொடுங்க.
வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இப்போ மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் மேம் இந்த சனி பெயர்ச்சி?
கும்பத்திலிருந்து சனி பகவான் மீனத்துக்கு பயிற்சியாகி இருக்காருமா. இந்த மீனத்துக்கு பயிற்சியாகக்கூடிய சனி வந்து பாத்தீங்கன்னா மேஷராசி என்பவர்களுக்கு விரைய சனி அப்படிம்பாங்க. பன்னெண்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் அப்படின்போது மக்களுக்கு தெளிவா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஏழரை நாட்டு சனியை ஆரம்பம்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட சிரோன்மணி, ஆன்மீக சொற்பொழிவாளர் Dr Deepa arulaalan அவர்கள்தான். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம். இப்போ தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு கிரக சேர்க்கை எப்படி வருது, ஒவ்வொருடைய குரு பயிற்சிகள், அப்புறம் சனி பயிற்சிகள், தொடர்ந்து நிறைய பல விஷயங்களை வந்து ஆன்மீகம் ரிலேட்டடா, ஜோதிடம் ரிலேட்டடா தொடர்ந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில மார்ச் ஆறாம் தேதி வர இருக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சினால மக்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகள் இருக்கும், எந்த மாதிரியான தீமைகள் இருக்கும் அப்படின்றத எங்க நேயர்களுக்காக சுருக்கமா சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இந்த சனி பயிற்சியை பத்தி மக்களுக்கு நிறைய சந்தேகம் இருக்கு. அதை நீங்க தெளிவா மக்களுக்கு புரியணும் அப்படின்றதுனால தான் வாக்கிய பஞ்சாங்கம் படி அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஏன்னா வந்து பாருங்க, இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவான் பயிற்சி ஆயிட்ட மாதிரி, கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆயிட்ட மாதிரி நாங்களே திருக்கணித பிரகாரம் நாங்க வந்து சனி பயிற்சி பலன்கள் சொன்னோம். அப்படி இருக்கும்போது இப்ப நாங்களே வாக்கிய பிரகாரம் பஞ்சாங்க வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சனி பயிற்சி சொல்றோம். இது என்ன மக்களுக்கு ஒரு விதமான குழப்பம் இருக்கும் பார்த்தீங்களா? பொதுவா வந்து பாருங்க, இந்த பஞ்சாங்கத்துல ரெண்டு பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்றது ரிஷிகளாலும் முனிகளாலும் இயற்றப்பட்டது. அதையே தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நவகிரக ஸ்தலங்கள்ல ஃபாலோ பண்றாங்க. முக்கியமா திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வர் கோயில்ல வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்றாங்க. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பயிற்சி, புரியுதுங்களா? ஆனா திருக்கணிதம் அப்படின்றது அட்வான்ஸ்டு வெர்ஷன் ஆஃப் வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கியம் தான் பேஸ், அது அட்வான்ஸ்டு மேத்தமெட்டிக்ஸ், அட்வான்ஸ்டு பிசிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி அட்வான்ஸ்டு வெர்ஷனு. அது பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா மார்ச்சே வந்து சனி பகவான் பயிற்சி ஆயிட்டாரு. ஆனா இன்றளவும் வாக்கிய பிரகாரம் ஃபாலோ பண்ற மக்கள் எத்தனையோ பேர் இருக்கதான் செய்யறாங்க. இப்ப இந்த மார்ச்சுக்கு அப்புறம் பிறந்த குழந்தைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகம் எழுதுறதுக்கு கேட்பாங்க பாத்தீங்களா? அப்ப பெற்றோர்கள் கேட்பாங்க, மேடம் எங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் எழுதி கொடுங்க.
அவங்களுக்கு சனி பகவான் கும்பத்திலேயே இருக்க மாதிரி தான் எழுதி கொடுப்போம். மேடம் எங்களுக்கு திருக்கணித பிரகாரம் எழுதி கொடுங்க, சனி பகவான் மீனத்துல இருக்க மாதிரி எழுதி கொடுப்போம். அப்ப என்ன வந்து பாத்தீங்கன்னா காலம் மாறுச்சு அப்படின்னாலும் இன்றளவும் வாக்கியத்தை ஃபாலோ பண்றவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இந்த இந்த பதிவு அப்படின்றது கரெக்டா இருக்கும்.
மேம், மேசராசிக்காரர்களுக்கு வருகின்ற மார்ச் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில். இப்போ மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் மேம் இந்த சனி பெயர்ச்சி?
கும்பத்துல இருந்து சனி பகவான் மீனத்துக்கு பயிற்சியாகி இருக்காருமா. இந்த மீனத்துக்கு பயிற்சியாகக்கூடிய சனி வந்து பாத்தீங்கன்னா மேஷராசி என்பவர்களுக்கு விரைய சனி அப்படிம்பாங்க. பன்னெண்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் அப்படின்போது மக்களுக்கு தெளிவா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஏழரை நாட்டு சனியை ஆரம்பம். ஏழரை நாட்டு சனி அப்படின்போது எல்லாரும் பயந்துருவாங்க, ஐயோ ஏழரை வருஷம் சனி பகவான் நம்மளை வச்சு செய்ய போறாரு அப்படின்னு. அது உண்மைதானா அப்படின்னா ஒரு விதத்துல உண்மை, ஒரு விதத்துல உண்மை இல்லை. எந்த விதத்துல உண்மை? இப்ப ஏழு நாட்டு சனி அப்படின்னாலே கண்டிப்பா பல படிப்பினைகளும் சோதனைகளும் இன்னல்களும் இடையூறுகளும் இருக்கு அப்படின்றது நிதர்சன உண்மை. ஆனா இவங்களோட வயசை பொறுத்து சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்களும் மாறுமா. உதாரணத்துக்கு மேஷராசி என்பர்கள் ரொம்ப இளம் வயசுன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா சனி ஒரு ராசியிலிருந்து திருப்பி அதே ராசிக்கு வர்றதுக்கு இருபத்தி ஒன்பதரை ஆண்டு காலம் வரும். அப்ப ரொம்ப இளம் வயசு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேஷ ராசி அன்பர்களுக்கு ஏழு நாட்டு சனி வருது அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் வருது, இல்லை ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல வருது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா நிறைய படிப்பினைகள் அப்படின்றது உண்டு. ரொம்ப சிம்பிள்மா. அம்மா வந்து சுட சுட தோசை ஊற்றி கொடுப்பாங்க, நல்ல சாப்பாடு நல்லா அருமையாக செஞ்சுட்டு வந்து வைப்பாங்க. பசங்க சொல்லும், இது என்ன தோசையா இது, இதை வந்து சுத்தமாக நல்லா இல்லை, இந்த நீ சாப்பாடு ரொம்ப அருமையாக செய்றியே, நீ மாஸ்டர் செஃப்ல கலந்துக்கலாம் இப்படின்லாம் அம்மாவை நக்கல் அடிப்பாங்க, கிண்டல் அடிப்பாங்க. நீயும் சாப்பாடா எனக்கு இந்த தோசை வேணாம், முருகலா சுட்டு கொடுத்தா கல் தோசை கொடு, கல் தோசை சுட்டா முருகலா சுடு, இப்படி எத்தனை பிள்ளைங்க சண்டித்தனம் பண்ணுதுங்க. அந்த பிள்ளைங்க அந்த மாதிரி பிள்ளைங்களா ரொம்ப இளம் வயசா அம்மானோட சாப்பாட்டினோட அருமை அம்மானோட அருமை உனக்கு புரிய வைப்ப. நீ ஏதோ ஒரு காலேஜுக்கு போவ, இல்லை காலேஜ் முடிச்சுட்டு நீ வேலைக்கு போற, இருபது இருபத்தி ஒரு வயசுன்னு வச்சுக்கோ, ஏன் நீ ஒரு வேலைக்கு போற, அங்க சாப்பாட்டுக்காக திண்டாடுவ, அந்த காஞ்சி போன ஆரண தோசையும் உனக்கு கிடைக்காது, அதுவே கிடைக்குமான்னு தவம் இருப்ப. அம்மானோட ஒரு அருமையும் உனக்கு புரிய வைப்பாரு அப்படின்னு சொல்லலாம். சாப்பாட்டினோட அருமையும், ஓ அன்னத்தை பழிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பல விஷயங்கள் உன்னை கஷ்டப்படுத்தி உனக்கு புரிய வைப்பார். நீ அம்மா சொன்னா கேட்க மாட்ட, அப்பா சொன்னா கேட்க மாட்ட, யார் சொன்னாலும் கேட்க மாட்ட, சனி சொன்னா யாருனாலும் கேட்பாங்க, நீனாலும் கேட்ப நான்னாலும் கேட்பேன், ஏன்னா அவர் அப்படி சொல்லி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக இளம் வயசு மேஷராசி அன்பர்கள் இப்பதான் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ரவுண்டு வருது சனி சனி ஏழரை நாட்டு சனியா அப்படின்னா கண்டிப்பா படிப்பினைகள் அப்படின்றது உண்டு. இப்ப மத்தியம வயசு தேர்ட்டி பிளஸ் ஃபார்ட்டி பிளஸ் இருக்கு, அவங்களுக்கு சனி பகவான் ரெண்டாவது ரவுண்டு வருவார். இதை பொங்கு சனி அப்படிம்பாங்க. அதுலயும் ஒரு மித்து இருக்குமா, பொங்கு சனினா காசு பணம் அதிர்ஷ்டம்லாம் பொங்கி வரும் அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அது உண்மையா? அது உண்மை இல்லை. பொங்கு சனியில வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி சனி பகவான் உன் வாழ்க்கையில வந்துட்டாரு, உன்னை செதுக்கிட்டாரு, சிற்பமாக்கிட்டாரு. அப்ப இப்போ உன்னை சிற்பமாக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நீ எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறியோ அந்த அளவுக்கு நீ சக்சஸ் ஆகும். இது பொங்கு சனி. மூணாவது ரவுண்டு சனி வருது, சிக்ஸ்டி பிளஸ் வராங்க, சிக்ஸ்டி பிளஸ் ஏஜ் இருக்காங்க.
அவங்களுக்கு வந்து செவன்ட்டி ப்ளஸ் இருக்குது. அப்போ மூணாவது ரவுண்டு சனி வருது அப்படின்போது அதை தங்கு சனி அப்படிம்பாங்க. தங்கு சனின்னா ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். ஆக சனி மூணு பகுதியாக வருது, மூணு ரவுண்டு வருவார். அந்தந்த வயசுக்கு அந்தந்த மாதிரி பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேஷத்தை பொறுத்த வரைக்கும் சனி வந்து பத்து மற்றும் பதினொன்றுக்கு அதிபன்மா. லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானத்துல வரும்போது என்னென்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டோம். சனியினோட பார்வைக்கு மட்டும் பலன் உண்டு. சனியினோட விசேஷ பார்வை மூணு ஏழு பத்து. அந்த விதத்துல மேஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஆறு ஒன்பதாம் பாவத்தை பார்க்குறாரு. ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்குறாரு. அவர் நல்ல பார்வை பார்க்கல. ஏழு நாட்டு சனி அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீய பார்வை அப்படின்னு சொல்லலாம். அப்ப குடும்பத்துல சில பல குழப்பங்கள், பிரச்சனைகள், காசு நல்லா தான் சம்பாதிக்கிறோம், ஆனா சேர்த்து வைக்கவே முடியல, எங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி குடும்பத்துல சில பல ஆஹ் குழந்தைங்களால வீட்டில் இருக்கவங்களால நிம்மதி இல்லாத சூழ்நிலை அப்படின்றது ஏற்படும். அமைதியா இருந்து இதுவும் கடந்து போகும் அப்படின்னா நல்லதுமா. பெரிய லெவல்ல கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது, யாரையும் பெருசா பகச்சிக்கவும் கூடாது, யார்கிட்டயும் ஒட்டி உறவாடவும் கூடாது. ஒட்டி உறவாடினா என்ன ஆகும், கடைசியில் அது பகையா போய் நிற்கும். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருந்தணும். ஏன்னா ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்குறார், அதனால இதுல கான்ஷியஸா இருக்கணும். ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்பா கூட ஒரு சுமூகமான உறவு முறை அப்படின்றத மெயின்டைன் பண்ணும். ஒரு விஷயத்த ஒரு முறை ட்ரை பண்ணா நடக்கல அப்படின்னா நாலு அஞ்சு முறை ட்ரை பண்ணும்போது சக்சஸ் ஆயிடும்.
சரிங்க மேம். இவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த குறைகளெல்லாம், இந்த பிழைகளெல்லாம் தடுக்கிறதுக்கு எந்த மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளும்?
பொதுவாக மேஷராசி அன்பர்கள் ஏழரை வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த சனி பயிற்சி வரைக்கும், இப்போ இந்த சனி பயிற்சியை பற்றி மட்டும் சொல்லணும் அப்படின்னா அடுத்த சனி பயிற்சி வரைக்குமே இவங்க வழிபாடு பண்ண வேண்டிய கடவுள் யாரு அப்படின்னா ஹனுமன். ஹனுமன் சாலிசா தினம்தோறும் பாராயணம் பண்றாங்க அப்படின்னா மேன்மை நோக்கி அப்படின்னு சொல்லலாமா.
இந்த சனி பயிற்சியில இவர்களுக்கு நூற்றுக்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுக்கலாம்?
அறுபது மதிப்பெண் கொடுக்கலாமா. த்ரீ ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம், த்ரீ ஸ்டார்.
ஓகே,
அது ரொம்ப சிம்பிள்மா. குரு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போது குரு பயிற்சி. குரு பயிற்சி ஆன உடனே அவரோட ஒன்பதாம் பார்வை சனி மேலே படியுது. அப்ப சனி யார் யாருக்கெல்லாம் கெடுபலன்களை கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அமைதியாயிடுவா. அப்போ ஒரு பெருத்த ரிலீஃப் உங்களுக்கு வந்துடும். அடுத்த குரு பயிற்சி வரைக்குமே உங்களுக்கு பெருத்த ரிலீஃப் இருக்கும். அப்ப எல்லாரும் இந்த காலகட்டத்துக்கு மேல ரிலாக்ஸ் அப்படின்றது ஆயிடலாம். நல்லது செய்யக்கூடிய ராசிகளுக்கு இன்னும் கொஞ்சம் சனி நல்லது செய்வாரு, கெடுக்கணுன்ற ராசிகளுக்கு அமைதி ஆயிடுவார். அப்ப எல்லாருக்குமே அந்த காலகட்டம் நல்லா இருக்குமா.
கண்டிப்பா மேம். தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
கண்டிப்பா.
நன்றி மேம்.
நன்றி.